Good morning friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC Group 2 Mains ரிசல்ட்டை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. மோஸ்ட் ஆஃப் தம்க்கு வந்து எதிர்பார்த்த மார்க் வந்து வரலை. ஓகேங்களா? நல்லா ப்ரெசென்ட் பண்ணி நல்லா ப்ரெசன்டேஷன் இருக்கிறவங்க, நல்ல கண்டென்ட் கொடுக்குறவங்களுக்கே வரலை. ஓகேங்களா? அதில் பேப்பர் கரெக்ஷனில் கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது. ஓகேங்களா? அதுவும் ஓவராலாக பார்க்குறப்போ ஒரு ஆவரேஜான மார்க், ஓகேங்களா, ஒரு 150 150 கீழே தான் இருக்கணுன்ற மாதிரி இருக்கு. அப்போ கரெக்ஷனை பொறுத்தவரையில் அந்த பேப்பர் வந்து படித்து பார்த்து எவாலுவேட் பண்ணாங்களான்றது ஒரு ஃபஸ்ட்டு டவுட். ஓகேங்களா? ஏன்னா படித்து பார்த்து எவாலுவேட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த நம்ம பொட்டன்ஷியல் இருக்க கேண்டிடேட்ஸுக்கு கண்டிப்பாக வந்து நமக்கு தெரியும், அவங்களுக்குலாம் கிடச்சிருக்கும். அண்ட் வந்து நிறைய டிஃப்ரென்ஸும் வந்திருக்கும். ஓகேங்களா, மார்க்ஸில். பட் ஆனால் இங்கே ஓவராலாக பார்க்குறப்போ அரௌண்ட் ஒரு 130 to 140 அந்த மார்க்கில் தான், அந்த ரேஞ்சில் தான் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அப்போ குத்து மதிப்பாக ஒரு மார்க்குக்கு இவ்வளோ தரும். ஓகேங்களா? ஏன்னா அந்த சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்டர்ஸ் வச்சு கரெக்ஷன் பண்ணாங்களா என்னன்றது நமக்கு ஒரு பெரிய டவுட்டு. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு வந்து 50,000 பேப்பர்னு வச்சுப்போம், மினிமம் 50,000 பேப்பர்னு வச்சா கூட ரெண்டு எவாலுவேஷன்னா இப்போ 1,00,000 பேப்பர் எவாலுவேஷன் பண்ணுறதுன்றது அதுக்கு சமம். ஓகேங்களா? அப்போ அவ்வளோ தூரமான குவாலிஃபைடு ஸ்டாஃப்ஸ் வந்து இருந்திருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால் யாரோ ஸ்கூல் ஸ்டாஃபோ அந்த மாதிரி யார் கிடைச்சாங்களோ அந்த அவங்கள மாதிரி அவங்கள வச்சு பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ அவங்களுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி ஒரு ஒரு கொஸ்டின்ஸ் இப்போ 6 மார்க் கொஸ்டின்ஸ்னால் 3 மார்க்கு, 12 மார்க் கொஸ்டின்ஸ்னால் ஒரு 6 மார்க்கு, இந்த மாதிரி ஆவரேஜாக மார்க் போட்டுடணும். ஓகேங்களா? ஓரளவுக்கு அந்த அந்த அதை சுற்றி சுற்றி அந்த மாதிரி சுற்றி சுற்றி தான் போட்டோம். அப்படி பண்ணாதான் இந்த மாதிரி அந்த ரேஞ்ச் ஒரு 130 to 140 ரேஞ்சில் வந்து நிறைய பேர் இருக்கிறதுக்கான காரணம் அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணியிருந்தா ரொம்ப இது கஷ்டம். ஓகேங்களா? இதுக்கு வந்து நீங்கள் மெயின்ஸ் வைக்காமல் டேரெக்டாக வந்து அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாம்ஸ் வச்சுட்டு போகிறது தான் வந்து சேஃப். ஓகேங்களா? ஏன்னா பேருக்குன்னு நம்ம ஒன்று பண்ணிட்டு அதில் எந்த யூஸுமே கிடையாது. ஓகேங்களா? ஏன்னா நான் காமனாக வந்து ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்துலாம் நான் சொல்லலை. ஓகேங்களா? இந்த முறை குரூப் 1, ஓகேங்களா, போன முறை குரூப் 1 இன்டர்வியூக்கு போனாங்க, இந்த முறையும் குரூப் 1க்கு போய் இன்டர்வியூவில் மிஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஓகேங்களா? அவங்களுக்கே இந்த முறை வந்து இந்த குரூப் 2ல் நான் ஓட்டியில் கூட வரல. ஓகேங்களா? வந்திருக்கு, ரேங்க் வந்து ரொம்ப பின்னாடி இருக்குது, கண்டிப்பாக கிடைக்காது. ஓகேங்களா? அப்போ என்னென்னா அவங்களுக்கு வந்து கண்டென்ட் இல்லாமல் இல்லை, ப்ரெசன்டேஷன் இல்லாமலாம் இல்லை. ஓகேங்களா? இது வந்து ஒன் ஆஃப் the example. இது போல நிறைய பேர் நான் சொல்ல, நம்மக்கிட்ட டெஸ்ட் எழுதுனவங்களையுமே வந்து நிறைய பேர் நிறைய பேரை நான் சொல்ல முடியும். எக்ஸாம்பிளாக அவங்களோட பேப்பரை என்னால் ப்ரூஃபோட காமிக்க முடியும். பெஸ்ட்டாக பண்ணுவாங்க. ஓகேங்களா? பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க கிளாஸ் டெஸ்ட்லேயும், அந்த டெஸ்ட்லேயும் இதோட ரெப்ளிகேஷன்ஸ் தான் இருக்கும். ஓகேங்களா? எக்ஸாம்ஸ்லேயும். ஓகேங்களா? அப்போ இதில் என்ன எங்கே வந்து இதில் ஃபால்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, ஓகே, மார்க் குறையலாம், ஒரு 5 to 10 மார்க்லாம் குறையலாம். ஓகேங்களா? பட் ஆனால் வந்து ஒரு 130 அந்த ரேஞ்சில் போடுறதுல வந்து பேப்பரை ப்ராப்பராக எவாலுவேட் பண்ணாமல், ப்ராப்பராக ஒரு ட்ரெயின்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் வச்சு எவாலுவேட் பண்ணாமல் யாரோ ஒருத்தவங்க போனவங்க வந்தவங்கள வச்சு ஏதோ ஒரு குத்து மதிப்பாக ஒரு மார்க் படித்து பார்க்காம குத்து மதிப்பாக ஒரு மார்க் போட்ட மாதிரி தான் இது எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. இது உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஓகேங்களா? அண்ட் வந்து நமக்கு நம்மளோட ஆன்சர் ஷீட்ஸ் வந்து எவ்வளோ சீக்கிரம் நமக்கு ப்ரொவைட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ப்ரொவைட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம tnpsc கிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறோம். யூஸ்வலாக வந்து நமக்கு எக்ஸாம் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்ச அப்புறம் தான் நம்ம எக்ஸாம் நம்மளோட பேப்பர்ஸை வந்து நம்ம ஆர்டிஐ மூலமாக வாங்கிக்கலாம். இல்லைனா அவங்களே வந்து சில டைம்ஸ் வந்து நம்ம கமிஷன் வெப்சைட்ஸில் அப்லோட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நம்ம இந்த மாதிரி 500 பே பண்ணிட்டு நம்ம பேப்பர் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? எதுனாலும் ஓகே. ஓகேங்களா? நம்ம பே பண்ணுறது கூட ரெடி தான். பட் எங்களோட பேப்பர் வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நாங்கள் பார்க்கறதுக்கான எங்களுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி தரணும். ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து தெரிய வரும். ஓகேங்களா? நம்ம வந்து இந்த இந்த எக்ஸாம்ஸ்லேயே விட்டுட்டாலும் சரி, ஓகேங்களா, இந்த இந்த எக்ஸாம்ஸில் போஸ்டிங் கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, அடுத்த எக்ஸாம்ஸில் என்ன தவறு பண்ணியிருக்கோன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? எதனால் மார்க் குறைஞ்சதுன்றதும் தெரிஞ்சு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அண்ட் வந்து இப்போவே நம்மளுக்கு பேப்பர் கிடச்சுன்னா ஒரு ஹோப் இருக்கும். ஓகேங்களா? எதனால் நமக்கு மார்க் குறைஞ்சது, சப்போஸ் பேப்பர் எவாலுவேஷனில் தப்பாக இருந்துச்சு அந்த மாதிரி ரீசன்னா நம்ம அதுக்கான என்ன அடுத்தது என்ன ப்ரொசீஜர், ஓகேங்களா, ரீவேல்யூவேஷனுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராசஸ் இருந்து நம்ம அந்த ரீவேல்யூவேஷனில் ஒழுங்கான மார்க் போட்டு நமக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் அது ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு எக்ஸாம் ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணுறது இந்த அது போனது போனது தான். ஓகேங்களா? அப்போது அந்த எவாலுவேட்டர் ஏதோ ஒரு குத்து மதிப்பாக தப்பு மார்க் போட்டார். ஓகேங்களா? அந்த மாதிரி ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குன்ற மாதிரி ஸ்டேஜில் அது வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் பாதிக்கும், அவங்கள எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஓகேங்களா? என்னதான் பேருக்குன்னு ரெண்டு எவாலுவேட்டர் இருந்தாலும் மோஸ்ட்லி வந்து அந்த இந்த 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 ஆவரேஜான போடுற மார்க்லாம் வந்து பெருசாக டிஃப்ரென்ஸ் வராது. ஓகேங்களா? படித்து பார்த்து கரெக்ஷன் பண்ணாமல் இருக்கவங்களுக்கு வராது. ஓகேங்களா? ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் the persons வந்து இந்த மாதிரி படித்து பார்த்து ஒழுங்காக ப்ராப்பராக கரெக்ஷன் பண்ணாமல் குத்து மதிப்பாக போடுற ஸ்டாஃப்ஸாக இருந்தாங்கன்னா அவங்களும் அதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணியிருக்க போகிறாங்க. ஒரு ஒரு கொஸ்டின்ஸுக்கும் ஆவரேஜான மார்க் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு 12 மார்க் கொஸ்டின்ஸ்னால் ஒரு 5 மார்க்கு இந்த மாதிரி ரேஞ்சில் போட்டிருந்தாங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இதுதான் வரும், இந்த இஷ்யூஸ் தான் வரும். ஓகேங்களா? அதனால் இங்கே வந்து நம்ம என்ன ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறோன்னா TNPSC குரூப் 2க்கு வந்து இந்த நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு எல்லாமே வந்து மெயின்ஸ் எடுக்கிறது பெட்டரான ஆப்ஷன். ஓகேங்களா? இந்த மாதிரி குளறுபடிகளை தவிர்க்கலாம். ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு பொட்டன்ஷியல் இருந்து உங்களுக்கு ப்ராப்பராக எல்லாமே நடத்துகிற மாதிரினா நம்ம வைக்கலாம். பட் இதில் தான் இவ்வளோ தூரம் இது இருக்குது, ஆல்ரெடி 3 வருஷம் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இந்த இவ்வளோ நாள்லாம் எடுத்துக்கிட்டால் எப்படி இந்த ப்ராசஸ் முடியும்? ஓகேங்களா? நீங்களுமே ஒரு இப்போ யாராக இருந்தாலும் சரி, ஒரு சேர்மனாக இருந்தாலும் சரி, செக்ரட்டரியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்களும் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு தான் அங்கே உள்ளே போயிருக்கீங்க. நீங்கள் உங்களோட எக்ஸாம்ஸ் இப்போ யூபிஎஸ்சி நடக்கிறது வருஷத்தில் கரெக்டாக ஒரு வருஷத்தில் ப்ராசஸ் முடிக்கிறாங்களே. இப்போ சப்போஸ் நீங்கள் வைக்கிற எக்ஸாம், உங்களுக்கு வைக்கிற எக்ஸாம்ஸ் 3 வருஷம் 4 வருஷம்னு இழுத்து நீங்கள் அதில் ஒரு அட்டம்ப்ட் ஃபெயில் ஆகி அடுத்த ஒரு அட்டம்ப்ட்டில் கிளியர் பண்ணுற மாதிரினா எத்தனை வருஷம்? ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டுக்கு ஒரு 3 வருஷம், அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு ஒரு அடுத்த அட்டம்ப்ட்டுக்கு ஒரு 2 to 3 வருஷம்னா ஒரு 5 to 6 வருஷம் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதில் கிளியர் பண்ணிட்டா போச்சு. சப்போஸ் கிளியர் பண்ணலைன்னா உங்களோட வாழ்க்கை என்ன ஆயிருக்கும்? ஓகேங்களா? அதனால நம்ம ஒரு பொசிஷனுக்கு போயிட்டோன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் லெத்தாஜிக்காக எடுத்துக்கிறதெல்லாம் வந்து தப்பு. ஓகேங்களா? யாராக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் சரி, செக்ரட்டரியாக இருந்தாலும் சரி, எந்த மெம்பர்ஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இதை கொஞ்சம் இது பண்ணணும். ஓகேங்களா? இவ்வளோ டைம் எடுத்துக்கிறதெல்லாம் ஒஸ்ட்டு. ஓகேங்களா? அண்ட் வந்து பேப்பர் எவாலுவேஷனில் ஒரு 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 ஸ்டெபிலிட்டியே இல்லை. ஓகேங்களா? நினச்சப்போ நான் நினச்சவருக்கு மார்க் வந்திருக்கு, நினச்சது சில எதிர்பார்க்காதவங்களுக்கு மார்க் வந்திருக்கு, எதிர்பார்த்தவங்களுக்கு மார்க் குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ எந்த பேசிஸில் இது பண்ணாங்க? அப்படியே சப்போஸ் ஆன்சர் கீ வச்சு தான் கரெக்ஷன் பண்ணாங்கன்னா அந்த ஆன்சர் கீயாச்சும் விடுறது பப்ளிஷ் பண்ணுங்க. ஓகேங்களா? அதையாச்சும் ஒன்று பண்ணணும். ஓகேங்களா? ஒன்றும் வந்து நமக்கு இப்போதைக்கு ரெக்வஸ்ட்டாக வந்து நம்மளோட ஆன்சர் ஷீட்டும் அந்த ஆர்டிஓ அந்த இதில் ஆன்சர் கீஸுமே பப்ளிஷ் பண்ணால் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு டிரான்ஸ்பரன்ஸாக இருக்கும். ஓகேங்களா? அந்த பேப்பர் எவாலுவேஷன் என்னன்றது நமக்கு புரிய வரும். ஓகேங்களா? எல்லா சைடுமே எல்லா பாதகமுமே வந்து ஆஸ்பிரண்ட் சைடு தான். இவங்க வந்து என்ன தப்பு பண்ணாலும் சரி, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வளைஞ்சு கொடுத்து போய்ப்பாங்க. ஆஸ்பிரண்ட்ஸ் எது பண்ணாலும் சரி, அங்கேயே வந்து அவங்க எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? ஓகேங்களா? ஒரு நார்மலாக ஒரு பேசிக்கான இருக்க ஃபண்டமெண்டல்ஸ் இதுதான் நம்ம கேட்குறோம். அதை ப்ரொவைட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறோம். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு நமக்கு ஆன்சர் ஷீட்ஸ் காப்பியை வந்து நமக்கு மோஸ்ட்லி எப்பயுமே வழக்கமே வந்து எக்ஸாம் முடிஞ்ச உடனே எல்லா ப்ராசஸும் முடிஞ்ச உடனே தான் தருவாங்க. இந்த முறையும் அப்படி தான் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம ஒரு ரெக்வஸ்ட் வச்சு பார்க்கலாம். ஓகேங்களா? நம்மளோட ஆன்சர் ஷீட்ஸ் அண்டு ஆன்சர் கீயோட காப்பியை பப்ளிஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? வழக்கம் போல் இந்த paper 1 evaluator, first evaluator எவ்வளோ போட்டார், செகண்ட் எவாலுவேட்டர் எவ்வளோ போட்டாருன்ற எல்லாமே நமக்கு தெரியணும். ஓகேங்களா? நம்ம மோஸ்ட்லி வந்து டாப்பர்ஸோட பேப்பர் எல்லார் பேப்பரையும் நம்ம மோஸ்ட்லி கலெக்ட் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? எதுக்கு எவ்வளோ மார்க் போட்டிருக்காங்க, எதனால மார்க் குறைச்சிருக்காங்கன்ற என்னன்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? சப்போஸ் யாருக்காச்சும் ரிசல்ட்ஸ் வந்து ஜஸ்ட்டில் போயிருக்கும். ஓகேங்களா? அண்ட் வந்து சில பேர் நல்லா எழுதி வந்து மார்க் வராமல் இருக்கும். நீங்கள் ஒன்றும் நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஓகேங்களா? ஓகேங்களா? ஒரு ஜஸ்ட் ஒரு 2 டேஸ் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்ப ப்ராசஸில் இறங்கி படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஏன்னா இது சொல்கிறதுமே நமக்கு மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஓகேங்களா? நம்ம திரும்ப ஒரு வருஷம் படிச்சுட்டு திரும்ப அந்த மெயின்ஸ் எழுதி திரும்ப அந்த மாதிரி பேப்பர் எவாலுவேஷன்லோ இல்லை வேறு ஏதோ ஒரு தப்பால நமக்கு கிடைக்கலனா என்ன பண்ணுறது? ஆல்ரெடி நிறைய பேர் அப்படி தான் இருக்கீங்க. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி குரூப் 1 எழுதிட்டு குரூப் 2 எழுதிட்டு ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிட்டு இந்த மாதிரி இதுவாச்சும் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு இருந்திருப்பீங்க. ப்ரெசன்டேஷன் கண்டென்ட்டு எல்லாமே பெஸ்ட்டாகவும் கொடுத்துருந்தும் உங்களுக்கு ரிசல்ட் வராமல் போயிடுச்சுன்னா இப்போ அந்த பேப்பர் எவாலுவேஷன் ப்ராப்ளம் அது மாதிரி இஷ்யூஸில் திரும்ப நம்ம எந்த நம்பிக்கையில் படிக்கிறதுன்ற மாதிரி தான் கேட்குறீங்க. ஓகேங்களா? அது முக்கியமாக வந்து இந்த ஜீவிதா மேடம் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? லாஸ்ட் 8 இயர்ஸாக அந்த ஃபீல்டில் இருக்கேன், எல்லா வாட்டியும் மெயின்ஸ் எழுதுறேன், இன்டர்வியூ போகிறேன், ஜஸ்ட்டில் மிஸ் ஆகுது. பட் அது இந்த முறை வந்து இந்த நான் ஓட்டி கூட என்னால் கிளியர் பண்ண முடியல, ஒரு அசிஸ்டன்ட் போஸ்ட் கூட கிரியேட் பண்ண முடியல. நான் சப்போஸ் இதுக்கு படிக்கிறதுக்கே ஃபிட் இல்லையா அந்த மாதிரிலாம் கேட்குறீங்களா? சப்போஸ் நீங்கள் ஃபிட் இல்லைன்னா 2 முறை குரூப் 1 கிளியர் பண்ணி இன்டர்வியூக்கெலாம் போயிருக்க மாட்டீங்க, ஃபஸ்ட்டில் எலிமினேட் ஆயிருப்பீங்க. ஓகேங்களா?
இது என்னன்றது நம்ம ஃபர்தராக பார்ப்போம். ஓகேங்களா? நம்ம பேப்பர் ஆர்டிஐயில் போட்டு வாங்கி பார்ப்போம், என்ன டீட்டெயில்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த TNPSC யும் வந்து சில ரிஃபார்ம்ஸ் வந்து எடுத்து இந்த மிஸ்டேக்ஸ்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, ரொம்ப இது பண்ணிக்காதீங்க. ஓகேங்களா? பார்த்துக்கலாம். ஃபர்தராக நமக்கு எக்ஸாம்ஸ் இருக்குது அப்கமிங்கில். ஓகேங்களா? அதனால் அதை படிங்க. சப்போஸ் எந்த வேலையிலுமே இல்லை, இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறீங்கன்னா குரூப் 4 மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சப்போஸ் ஆல்ரெடி குரூப் 4 இல்லை ஏதோ ஒரு போஸ்ட்டில் இருக்கீங்கன்னா குரூப் 2 அண்டு குரூப் 1 நீங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்மளால் முடிஞ்ச வரலும் என்னென்ன சரி பண்ண முடியுமோ சரி பண்ணலாம். டாப்பர்ஸ் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் வாங்கி பார்ப்போம். ஃபெயிலானவங்க பேப்பரை, ஃபெயிலானவங்க பேப்பர்னு சொல்லக்கூடாது, மார்க் கம்மியானவங்க பேப்பர் அவங்க பேப்பரும் வாங்கி பார்த்துட்டு அனலைஸ் பண்ணுவோம். எதனால் மார்க் குறைஞ்சிருக்கு என்னன்றது எல்லாமே டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா? சரி, okay friends, thank you, keep preparing. நம்ம பார்ப்போம், அடுத்தடுத்த அப்டேட்டில் பார்ப்போம். ஓகேங்களா? பரவாயில்ல, இது ஒன்றும் ரொம்ப வருத்தப்படாதீங்க. ஓகேங்களா? அதுதான் நான் சொல்ல வரேன். ஜஸ்ட் கஷ்டமாக தான் இருக்கும், அதனால் ஒன்றும் இது பண்ணுறதில்ல. ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 டேஸ் எங்கேயோ போயிட்டு வாங்க, இல்லை கோயிலுக்கோ எங்கேயோ போயிட்டு வாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாட்டு போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்ப அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்ன இது இறங்கியாச்சு, இதை சக்ஸஸ் பண்ணிட்டு தான் நம்ம வெளியே போகணும். ஓகேங்களா? அதனால் நம்மள இதில் என்னென்னலாம் சேஞ்சஸ் பண்ண முடியும், என்னென்னலாம் ரிஃபார்ம்ஸ் பண்ண முடியுன்றது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம அது எல்லாமே ரெக்வஸ்ட்டாகவும் TNPSC கிட்ட பார்ப்போம். சரிங்களா? சரி, okay, thank you, keep preparing, all the best, thank you.